அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு மிக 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 முக்கியமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். குறிப்பா ஒரு சில பரிகார ஸ்தலங்கள் வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைக்கு எந்த ஸ்தலம் போயிட்டு வந்தா உங்க பிரச்சனைகள் தீரும், அதை எந்த தினத்துல எந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும், இதை பத்தி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். முக்கியமா கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாம், இதையெல்லாம் கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும். கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஏழரை சனி மீனராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாயிருக்கு. அடுத்த 7.5 ஆண்டும் அதிகமான பிரச்சனைக்குள்ள மாட்டக்கூடாது. சனி பகவானுடைய வேலை தொடங்கிடுச்சுன்னே சொல்லலாம். ஒரு சில பேருக்கு இது இரண்டாவது சுற்றா இருக்கும், ஒரு சில பேருக்கு மூன்றாவது சுற்றா கூட இருக்கும். இந்த இரண்டாம் சுற்றுல உள்ளவங்களுக்கு சற்று கடினமா இருக்கலாம். அதே மாதிரி லக்னத்துல ராகு இருக்கார், ஏழாம் இடத்துல கேது இருக்கார், குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார், சனி பகவானுடைய பார்வை பெற்று இருக்கார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இந்த கோவில்களுக்கு இந்த ஆண்டு நீங்க போயிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில சந்திக்கலாம். 2022 2023 இந்த 2 ஆண்டுல நீங்க பட்ட கஷ்டம் இனிமே படக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு 2024 பெனிஃபிட்டாகவும் நல்ல ஒரு உத்வேகமாகவும் இருக்கணும். உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களும் அதிசயங்களும் நடக்கணும் அப்படின்னா நீங்க வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. மீனராசிக்குண்டான பர்டிகுலரான பரிகார ஸ்தலங்கள் இது. அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஸ்தலங்கள் இந்த கோவில்கள். இந்த கோவில்களுக்கு போக போக ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பெனிஃபிட் இருக்கும். உங்க ஜாதகம் எவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒரிஜினலா வேலை செய்தோ இல்லையோ, உங்க தசாபுத்தி எவ்வளவு தூரம் உங்களுக்கு வேலை செய்தோ இல்லையோ, நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை அவசியம் சந்திக்கலாம். ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் சில மாற்றம், சில முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில வராதாங்கிற ஏக்கம் நிறைய இருக்கும். ஒரு சிலருக்கு டோட்டலா ரொம்ப பயந்து போயிருப்பாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட் பக்கம் போகலாமா, கல்யாணம் பண்ணலாமா, இல்லை ஏழரை சனியில் குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது, நிறைய கஷ்டங்கள், நிறைய அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வாழ்ந்திருக்காங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உடல் வலிமை குறைந்து மன வலிமை குறைந்து ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக வாழறாங்க பாருங்க. அவங்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இந்த வாழ்க்கை இருக்கணும், ஒரு பெஸ்டான லைஃப் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. மீனராசி அன்பர்களுக்கு உங்க கல்வி நல்லா இருக்கணும், குழந்தை பாக்கியம் உண்டாகணும், உங்களுக்கு கல்யாண அமைப்பு வரணும், உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் குறையணும், ஒரு மன திருப்திங்கிறது உருவாகணும், உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல்ல நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரத்துல வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வாங்க. வைத்தியநாத பெருமாள், தன்வந்திரி பகவான் பின்னாடி இருப்பார், ஜீவசமாதி முருகப்பெருமான், இந்த 3 பேரையும் வணங்கி தையல் நாயகி அம்மனையும் வணங்கி வைத்தீஸ்வரன் கோவில செவ்வாய்ங்கிற அங்காரகனுக்கும் பரிகாரம் செய்து ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை வரும். இந்த நேரத்துல வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வாங்க. அடுத்து இரண்டாவது கோவில் எதுக்காகன்னா, வேலைங்கிறது பெரிய சாதனையாக இருக்கும். மீனராசிக்காரங்க வேலைக்கு போகிறதே பெரிய அச்சீவ்மெண்ட், பெரிய சாதனையாக இருக்கும். அவங்க வேலைக்கு ப்ராப்பராக போக முடியாது, போகணுங்கிற எண்ணமே இருக்காது. நம்ம இந்த வேலைக்கு போகலாமா வேண்டாமா, நம்ம ரொம்பவே உழைக்கிறோம், நமக்கு இந்த வேலைக்கான தகுதி இருக்கா இல்லையா, மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை பளு, ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், ரொம்ப உண்மையாகவும் இருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி மீனராசி அன்பர்களுக்கு உழைப்புங்கிறது 10 பேர் உழைப்புக்கு சமமாக இருக்கும். அது எல்லாமே உழைச்சி முடிச்சுட்டு வீட்டில் குடும்பங்கிற விஷயத்துக்காக, குடும்பத்துக்காக அவங்க உழைக்கிறாங்க பாருங்க, கஷ்டப்படுறாங்க பாருங்க. 2023 எல்லாமே செஞ்சோம் என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாங்க பாருங்க, அது மாறணும். 2024 அப்படி ஒரு விஷயத்த நீங்க காதுல வாங்கிடக்கூடாது. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அடுத்து நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் விராலிமலை முருகன் ஸ்தலம், அருள்மிகு விராலிமலை முருகன் கோவில். இந்த கோவிலுக்கு நீங்க சென்று வருவதனால, அதுலேயும் குறிப்பா சஷ்டி திதியில முருகப்பெருமானை சென்று வணங்கும் போது ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றம் இருக்கும். நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்க மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்து திருமணம்ங்கிறது ஒரு எட்டாக்கனியா நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கன்னி ஃபேவரட்டான சப்போர்ட்டான ராசி. அதே நேரத்துல துலாம் சிம்மம்ங்கிறது ஒத்தே வராத ராசி. இவங்களுக்கு என்ன ஒரு மேஜர் ப்ராப்ளம்னா, இவங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், 8ஆம் வீடான அஷ்டமஸ்தானாதிபதியும் சுக்கிரன். இவங்களுக்கு திருமணம்ங்கிறது நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது. நடந்த திருமணம் யாருக்காக இருந்தது, யார் இதில் வாழறாங்க, யார் சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் யோசிச்சு பார்த்தா கூட பிரயோஜனம் இருக்காது. அவங்க மனசளவில் என்னைக்குமே சந்தோஷமா திருமண வாழ்க்கையில இருந்திருக்கவே மாட்டாங்க.
அவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய கருணை, அவங்களுடைய அன்பு, அந்த மூன்றுக்கும் அடிமையாகி திருமண வாழ்க்கையை சுமாரா நகர்த்திக்கிட்டு இருக்காங்கங்கிறது தான் உண்மை. ஸோ அவங்க வாழ்க்கை முன்னேறணும், அவங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறணும், அவங்க திருமண வாழ்க்கை சந்தோஷமா போகணும், பிரிஞ்சவங்க ஒன்று சேரணும், யாரும் பிரிஞ்சிராம இருக்கணும், திருமணம் கைகூடி வரணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்து நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி ஆலயம். முக்கியமா இந்த ஸ்தலத்துல வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல பிரார்த்தனை செய்து அதே ஸ்தலத்தை கிட்டத்தட்ட ஒரு 3 முறை சுற்றி வலம் வருவதனால நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். 3 முறை ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரஹோரை நேரத்துல ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் முடிஞ்சா ஒரு முறையாவது சுற்றி பாருங்க. 3 முறை வலம் வருவது இன்னமும் விசேஷம். இப்படி செய்யறதுனால திருமணம்ங்கிற விஷயம் கண்டிப்பா 100% இல்லை 200% நடந்துரும். அடுத்த விஷயம், தேவையில்லாத பிரச்சனை, ஒரு பணத்தை கொடுத்து ஏமாறுறது, கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, வேலை கிடைக்காம இருக்கிறது, கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்து போகிறது, நம்ம ஒரு பொருளை வாங்கி அதில் நஷ்டம் அடைஞ்சு அதனால் மனவலி ஏற்படுறது, மேலும் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் மிகவும் கஷ்டப்படுறது அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாத சில சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு எப்போ வெளியில் வருவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் இந்த ஸ்தலம் உறுதுணையாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். அதுதான் நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் சனிக்கிழமை தினத்துல எந்த நேரத்துல வேணாலும் போகலாம். முடிஞ்சா வெற்றிலை மாலை போடுங்க, இல்லைன்னா ஒரு 4 விளக்கு ஏற்றி, இல்லை 4 அல்லது 5 விளக்கு ஏற்றி அந்த ஆஞ்சநேயரையும் சரி நரசிம்மரையும் சரி மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் எல்லா சங்கடங்களும் திருமண வாழ்க்கையும் திருப்திகரமா போகும்னு சொல்லலாம். அடுத்த கோவில் பார்த்தீங்கன்னா மீனராசியுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், தொழில் சிறக்கணும், வேலை வாய்ப்புல அடுத்த கட்ட முன்னேற்றம் காணணும், குழந்தை பாக்கியம் ஏற்படணும், மனசுல இருக்கக்கூடிய சிறு சிறு வருத்தங்களும் நீங்கணும், வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் இந்த ஸ்தலம் ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அது எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா கீழப்பெரும்பள்ளத்துல இருக்க கேது பகவான் ஸ்தலம், அருள்மிகு ஸ்ரீ நாகநாத சுவாமி ஆலயம், கேது ஸ்தலம் இது. இந்த கீழப்பெரும்பள்ளம் கேது ஸ்தலம் சென்று வருவதனால ஒவ்வொரு மீனராசி என்பர்களுக்கும் பலவிதமான சிக்கலிலிருந்து விடுபட்டு அவங்க ஜாதகம் டோட்டலா மாறும்னே சொல்லலாம். கண்டிப்பா யமகண்ட நேரத்துல சென்று வருவதனால நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா இந்த கோவிலுக்கு சென்று வருவதனால பல நல்லவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு இருக்கும் சிக்கல்கள் விலகணும் அப்படின்னா இரவு நேரத்துல உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்களுக்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவ்ஸ், அவ்வளவு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். மீனராசி மகிழ்ச்சியான ராசி, மீனராசி மகிழ்ச்சி அனுபவிக்க போற ராசி.
இந்த கோவில்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வர பாருங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில அவசியம் நடக்கும்.
அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க, இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தா அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மற்றவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மற்றவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.